உறவுகள் நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம், வெள்ளிக்கிழமை வேறு. அதால் காலையிலே எழுந்துட்டேன். காலையிலே எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்ன அழகாக கம்பி கோலம் போட்டிருக்கேன். அது எல்லோரும் காலையில் வந்து எப்போவுமே வீட்டுக்கு வாசலில் கம்பி கோலம் போட்டு செம்மண் வச்சா அது ஒரு அழகு தான். ஈவினிங் ஆனால் பூ கோலம் போடணும். அதேமாதிரி வாசல் தெளிக்கிறதுக்கு முன்னாடி காலையில் எப்போவுமே தண்ணி தெளித்து தான் நம்ம பெருக்கணும். ஏன்னா பூமாதேவி உறங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அதால் எல்லோரும் வந்து தண்ணி தெளிச்சுட்டு அப்புறம் பெருக்குங்க. அப்புறம் மேலே வந்து சின்ன சின்ன தொட்டியில் செடி வச்சுருக்கோம். அங்கே வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன் எல்லாத்துக்கும். இது ரோஜா செடி, பக்கத்தில் நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது வந்து பட்டன் ரோஸ், இப்போ தான் வந்து ரெண்டு மூணு பூ பூத்துருக்குங்க. அதுக்கும் ஊற்றிருக்கேன். ஏதோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும். இது வந்து பச்சை சம்பங்கி, அதையும் வச்சுருக்கோம். இது வந்து சின்ன பெங்களூர் ரோஸ் ஒயிட் கலரில் வாங்கி வந்த வரைக்குமே இது வரைக்கும் வந்து நிறைய பூ பூத்துருச்சு. இப்போவும் ரெண்டு மொட்டு விட்டுருக்கு. இது வந்து கொஞ்சம் குரோட்டன் மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்க, அழகாக பூ இருக்கும். அது வந்து கனகாமரம், ஒரே ஒரு செடி தான் இருக்குது. அது அது வந்து துளசி. ஏன்னா இது வந்து சளிக்கெல்லாம் நல்லதுன்னு துளசி இதெல்லாம் எப்போவும் வச்சுருப்போம். இன்னும் சாதா ரோஸும் இருக்குது, அதுதான் இது. கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச இது வந்து கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி வீட்டில் இருக்கிறது நல்லது, குழந்தைங்களுக்குலாம் சளிக்கு ரொம்ப நல்லது. இது வெத்தலை நட்டிருக்கோம், இன்னும் துளுக்கலை. அதெல்லாம் ரெகுலராக தண்ணி ஊற்றிட்டுருக்கோம். செடி மெயின்டைன் பண்ணிக்கிறோம். பெருசாக மெயின்டைன் பண்ணணும்னு ஆசை, ஆனால் மண் தான் கிடைக்கல. ஏதோ எங்களால் முடிஞ்ச வரை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அதுக்கப்புறம் பறவைகளுக்கெலாம் அரிசிலாம் வச்சுட்டு டெய்லியும் வந்து செடி பார்த்திங்களா மொட்டு புதுசாக ரெண்டு மொட்டு விட்டுருக்கு. அப்புறம் பறவைக்கு தண்ணி வச்சேன் காலையில். அப்புறம் டைம் ஆகிடும் பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு. வந்து டெய்லியும் இட்லி தோசை செய்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ரவா கிச்சடி பண்ணேன். ரவா கிச்சடியும் தேங்காய் சட்னியும் பண்ணேன். அதான் காம்பினேஷன் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃப்ரைடே இல்லையா, குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்தோடனே பூஜைக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வந்து எப்பயும் வாசலுக்கு வெளியில் வந்து ஒரு தொட்டியில் தண்ணி ஒரு இதில் ஊற்றி அதில் பூவெல்லாம் வச்சு விளக்கேற்றிட்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சு அது சின்னதாக மேலே ஒரு பிள்ளையார் மாதிரி இருக்கும் பாருங்கள். அழகாக அது பூவெல்லாம் டெக்கரேட் பண்ணி மேலே வந்து பிள்ளையாருக்கு ஒரு கொஞ்சமாக மல்லிகைப்பூ வச்சுட்டு விளக்கேற்றி வச்சுருப்போம். எப்போவுமே வீட்டுக்கு வெளியில் வரும்போது பார்க்க அழகாக இருக்கும் வாசப்படியில் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெகுலராகவே மெயின்டைன் பண்ணுறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால காலையிலேயே சரி, ஏன்னா மதியம் ஒர்க் அதிகமாக இருக்கும், மதியம் லஞ்செலாம் ரெடி பண்ணணும். அதுக்காக காலையிலேயே வந்து பூஜை பண்ணிட்டேன் பத்தரை மணிக்குள்ளவே. அப்படியே ரெடி பண்ணி உள்ளே போயிட்டு பாருங்கள், விளக்கேற்றி இங்கே ஊதுவத்தி ஒன்று ஏற்றி வச்சாச்சு வெளியே. அப்புறம் உள்ளே வீட்டுக்குள்ளே போயிட்டு இங்கே ரெண்டு விளக்கு இருக்கும் மேலே, அதுக்கு ஏற்றியாச்சு. அப்புறம் கீழே வந்து அம்மன் விளக்கு, அதுக்கும் பூவெல்லாம் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி. எப்போவுமே வந்து வெள்ளிக்கிழமைனா வந்து பானகமும் மஞ்சள் தண்ணியும் வைப்போம் நாங்கள் வீட்டில். வேப்பிலையும் வைக்கணும், ஏன்னா வெள்ளிக்கிழமை அம்மன்றதால வேப்பிலையும் வைக்கணும். அப்புறம் கற்பூர ஆரத்தியும் காமிச்சாச்சு. அதேமாதிரி சில பழக்க வழக்கங்களை குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இப்போ எல்லாமே எக்ஸாம் டைமுன்னு இருக்கும், கொஞ்சம் கூட கூட குழந்தைங்க கூட உட்காந்து சொல்லிக் கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஏன்னா இந்த எல்லாருக்குமே கல்வி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வெயில் நாளில் கொஞ்சம் உடம்ப நல்லா கவனிச்சிக்கோங்க. நிறைய வந்து நான்வெஜ்ஜு இதெல்லாம் சிக்கன் நிறைய குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க, அது வந்து ஹெல்த் இஷ்யூ. அதால் சிக்கன் நிறைய அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஃபிஷ்ஷு இந்த மாதிரி கொடுங்க. அதே மாதிரி மோர், நிறைய ஜூஸு, ஃப்ரெஷ் ஜூஸு வீட்டிலையே பழம் வாங்கி அதை விட பழத்தை வாங்கி கட் பண்ணி கொடுங்க. ஏன்னா இப்போது எப்படியும் வந்து ஹாலிடேஸ் விடு விட்டுருவாங்க இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து. குழந்தைங்கள்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. பூஜையெல்லாம் சிறப்பாக முடிஞ்சுது. எங்கள் ஊரில் வந்து இப்போ தெப்பல் ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி தான் வந்து முதல் நாள் தெப்பல். நைட்டு தான் விசேஷமாக இருக்கும். மூணு நாள் இருக்கும். இன்னும் மூணாம் நாள்லாம் வந்து நல்லா ஃபுல்லாக ஊர்வலம் நல்லா அந்த மூணு ரவுண்டு சுற்றும் அந்த குளத்துல, பார்க்க நல்லாயிருக்கும். அப்புறம் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண லேட் ஆகிடுன்றதுக்காக காலையிலேயே முடிச்சிட்டேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். Thank you.